குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய ரொம்ப சோகமான ஒரு இன்சிடெண்ட், ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்தது. ஒரு ஃப்ளைட் கிராஷ். சில வீடியோஸ், சில ஃபுட்டேஜஸ், சில அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப மனசே பதறுது. அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. ஸோ இறந்தவங்க எல்லாருக்காகவும் ஒரு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன், ப்ளீஸ்.
ஆம், இப்போ வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, சார் வந்து வெறும் பப்ளிசிட்டிக்காக தான் வந்து இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா கிட்டேயும் சார் சொன்ன இதே வார்த்தை தான், நல்லா படிமா அப்படின்னு எங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா ஸ்கூல் கட்டடிச்சிட்டு போய் சாரை பார்க்க போகும்போது சார் வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா வந்து என்னை வந்து எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், ஆனால் வந்து படிப்பு தான் முக்கியம், என்னை விட வந்து படிப்பு ஒன்றும் கம்மியானதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து இப்போ வந்து எங்கள் அம்மாவோட ஆசையை நான் வந்து நல்லா படித்து இந்த இடத்துக்கு வந்து நிறைவேற்றினதுல ஒரு மகளாக வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என்னுடைய அட்வான்ஸ் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you, thank you so much. Thank
அண்ணா, எனக்கு ஒரு விஷ் இருக்குது. அதாவது எனக்கு உங்கள் கூட தனியாக ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்.
you. எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, எடுத்தாச்சு.
விஜய் சார் அவர்களுக்கு நம்ம முதலமைச்சர் என்ற பட்டத்தை வழங்கும் எல்லாரும் வழங்குவோம் தமிழ்நாட்டு மக்கள். அதாவது எம்ஜிஆர் போலவே பொது சேவையில் இவரும் பரவாயில்லை, அதாவது விஜயகாந்தும் பரவாயில்ல. ஆனால் விஜயகாந்துக்கு யாருமே ஓட்டு போடல. இவருக்கு கண்டிப்பாக இருபத்தி ஆறில் ஓட்டு போட்டு முதலமைச்சர் என்ற பட்டத்தை நாம் வழங்க வேண்டும். அப்புறம் தமிழகத்தில் ஊழல் இல்லாத ஆட்சி, லஞ்சம் இல்லாத ஆட்சி, நாம் மது இல்லாத மாநிலமே திகழ வேண்டும் தமிழ்நாடு என்ற அச்சத்தை நான் விரும்புகிறேன். வணக்கம்.
குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய ரொம்ப சோகமான ஒரு இன்சிடெண்ட், ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்தது. ஒரு ஃப்ளைட் கிராஷ். சில வீடியோஸ், சில ஃபுட்டேஜஸ், சில அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப மனசே பதறுது. அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. ஸோ இறந்தவங்க எல்லாருக்காகவும் ஒரு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன், ப்ளீஸ்.